நாயுடு, பாரதி வந்தாளா? எதுக்கு வந்தா? என்ன சொன்னா?
சார், ஸ்ரீலதாவை ஏற்பாடு பண்ணதுக்கு என் ஒய்ஃபு கிட்ட வந்து சண்டை போடுறா சார்.
ஏடி முட்டாள், அதான் ஃபோனில் ஏற்கனவே சொல்லிட்டியாயா. நீ என் ஒய்ஃபை திட்டினதுக்கு அவ ஏதோ உங்கள்கிட்ட சண்டை போட்டான்னு சொன்னேன், நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியா?
சார், நான் என்ன உங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன் அவளுக்கு பயப்படுறதுக்கு? வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டேன்ல.
நாயுடு, ஜாக்கிரதையா இரு. அவ ஒன்றும் லேசுப்பட்ட ஆள் இல்லை, உன் பொண்டாட்டியை பிரெயின் வாஷ் பண்ணுவா.
ஏன் பொண்டாட்டிய பிரெயின் வாஷா? சார், என் பொண்டாட்டிக்கு பிரெயினே கிடையாது, அப்புறம் எங்க வாஷ் பண்றது?
ஏசே வாய மூடு. ஜோக் அடிக்கிறியா? ஜோக்கு உனக்கு தெரியாம எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க, அவளுக்கு மூளை இல்லையா? ஏ முட்டாள் மூதேவி, உனக்கு மூளை இல்லைன்னு சொல்லு.
அட விடுங்க சார், அதான் முடிஞ்சு போச்சே.
சாரி நாயுடு, உன் பொண்டாட்டி மட்டும் ஸ்ரீலதாவை கொண்டு வராமல் இருந்திருந்தா நான் மாட்டியிருப்பேன். Anyway, thank you so much.
பரவாயில்ல சார், welcome.
என்னையா சரக்கு உன்னை வா வான்னு கூப்பிடுதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
நாயுடு, அடுத்த கட்டமாக நாம் என்ன பண்ண போகிறோன்றதான் இனிமேல் நம்ம யோசிக்கணும்.
இதுக்கு எதுக்கு சார் நீங்க யோசிக்கணும்? எல்லாம் நீங்க பிளான் பண்ண மாதிரியே நடந்துகிட்டு இருக்கு. அந்த பாரதிய எம்டி போஸ்ட விட்டு தூக்கிட்டீங்க, கையோட நீங்களே எம்டியாவும் ஆயிட்டீங்க. வீட்டுல குடைச்சல் கொடுத்தே அண்ணன் தங்கச்சிக்குள்ள வெட்டு குத்து வர அளவுக்கு பண்ணிட்டீங்க. இது எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும்போது இதுக்கு ஏன் சார் நீங்க தனியா யோசிக்கணும்?
Very good Naidu, I appreciate you. நடக்கிற எல்லாத்தையும் ரொம்ப க்ளோஸாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்க. ஆனால் நடக்கிறது எல்லாம் நம்ம எதிர்பார்த்தபடி நடக்கிறதால நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. கொஞ்சம் அசந்த நேரமாக பார்த்து ஸ்ரீலதா அலியஸ் துர்கா வச்சு அந்த சந்தோஷ் நமக்கு எப்படி ஆப்பு வச்சான்ல, அதனால் ஒவ்வொரு மூலையும் நம்ம ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும், தெரிஞ்சுக்க.
இனி என்ன சார் பண்ணணும்?
இனிமே தான் நிறைய பண்ணணும் சார். அந்த குடும்பம் மொத்தமும் நாசமாக போகணும், மண்ணோட மண்ணாக போகணும். But at the same time நான், என் பொண்டாட்டி, என் பையன், நாங்கள் மட்டும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும்.
அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது அத்தனையும் பண்ணணும். அதுக்கு பிளான் பண்ணணும்.
ஏன் சார் அடுத்து சந்தோஷ் தான் நீங்க ஆப் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க?
ஓ, <laughs> நான் அதை இன்னும் உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல. சந்தோஷுக்கு ஆப்பு வச்சாச்சு சார்.
What, நிஜமாவா? எப்படி சார்?
கொடுத்த டார்ச்சர்லேயும் போட்ட சண்டையிலையும் நேத்தே அவன் வீட்டை விட்டு ஓடி இருக்கணும். அந்த பாரதி தான் ஏதோ பேசி கீசி அவனை போக விடாமல் பண்ணிட்டா. பட் இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி மாட்டிச்சு சார். என் அண்ணி ஃபோட்டோக்கு விளக்கேற்றுற ஒரு இஷ்யூவை பிடிச்சி அதில் அவங்கள டார்ச்சர் பண்ணி கொடாய் கொடாயின்னு கொடாஞ்சி எடுத்துட்டேன். அந்த கொடாய்ச்சலை தாங்க முடியாமல் இந்த வீடு வேணாம் எதுவும் வேணான்னு துண்டை காணும் துணையை காணும்னு ஓடி போயிட்டான்.
Super sir. Sir, இவ்வளவு நல்ல நியூஸை இவ்வளவு லேட்டா சொல்றீங்க. இந்த நியூஸுக்கு கூட ரெண்டு ரவுண்டு சேர்த்து அடிக்கணும் போல இருக்கு சார்.
அட கருமாந்திரம் பிடிச்ச குடிகாரனே, அப்படி குடிக்கணும்னு ஆசை இருந்தால் அது எல்லாத்தையும் எடுத்து குடி. சும்மா அதை பற்றியே பேசி உயிர் எடுத்துட்டு இருக்காத.
ஏன் சார் சந்தோஷ் போயிட்டான்னு சொன்னீங்க, அப்ப பாரதி போகலையா?
ஆமாம் சார், புருஷன் எவழியோ அந்த வழிதான் பொண்டாட்டின்னு ஆதி காலத்துலேருந்து சாஸ்திரமே சொல்லுது. பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனால் இவளுக்கு மட்டும் ஏதோ தனி வழி போல் இருக்கு சார். சந்தோஷ பேக மாட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறான். இவ எதுவுமே நடக்காத மாதிரி வீட்லயே இருக்கிறா. என்னன்னே புரிய மாட்டேங்குது சார்.
ஏன் சார் நீங்க அந்த சந்தோஷியே விரட்டிட்டீங்க, சாதாரண இந்த பாரதியை விரட்டுறதா சார் கஷ்டம்?
ஏய் லூசு நாயுடு, சந்தோஷ வீட்டை விட்டு விரட்டுறது ரொம்ப ஈஸியா? அவன் கோவக்காரன், அடிஷ்னலாக வேற ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. அவன் ஒரு வடிகட்டின முட்டாள். கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டா போதும், அவனே பேக் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடிடுவான். ஆனால் எனக்கு இந்த கேமில் இருக்கிற பெரிய முட்டுக்கட்டே அந்த பாரதி தான்யா. அவளை நம்ம கைக்குள்ளே கொண்டு வராமல் இந்த கேம் நம்ம கைக்குள்ளே வரவே வராது. அவ மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா போதுயா. பிள்ளையும் மருமகளையும் பிரிஞ்ச துக்கத்தில் என் அண்ணன் அப்படியே உருகி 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 டப்புன்னு மண்டையை போட்டுருவான். அந்த ஒரு நல்ல நாளுக்கு தான் இந்த நட்ராஜன் வாழ்நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சார், அந்த நாள் எனக்கு என்னவோ ரொம்ப பக்கத்திலேயே வந்துட்ட மாதிரி தோணுது.
எங்க நாயுடு, ஆண்டவன் கண்ணு திறக்க மாட்டேங்கிறானே. சக்ஸஸ் கொடுத்தா மொத்தமாக கையில் அள்ளி கொடுக்கணும்ல, இப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்குறது?
ஏன் சார் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் இந்த பாரதி மட்டும் அசரவே மாட்டேங்கிறாளே.
அதான் சார் எனக்கும் புரிய மாட்டேங்குது. அவளை எம்டி போஸ்ட்லேருந்து தூக்கி அவமானப்படுத்தியாச்சு. அப்பாவாவது ரோஷம் வந்து போவான்னு நினச்சேன், போகல. அதுக்கப்புறம் உங்களை வச்சு அவளுக்கு கொடுத்த டார்ச்சரில் அசருவான்னு பார்த்தா கொஞ்சம் கூட அசர காணும். அதுக்கப்புறம் வீட்டில் என் பொண்டாட்டி மூலமாக அவளுக்கு டார்ச்சர் கொடுத்து பார்த்தாச்சு. அப்புறமும் தேமேன்னு இருக்கிறா. இன்னைக்கு காலையில் என் அண்ணன் நாக்கு பிடிங்கிற மாதிரி அவளை பேசினான். அதை கூட காதில் வாங்கிட்டு அப்படியே தட்டி போட்டால அவளை எப்படி வெளியே தள்ளுறதுன்னே தெரியல சார்.
சார், ஒரு ரவுண்டு போடுங்க, தானா வரும்.
சுத்த கருமம் பிடிச்சவன் ஆயிட்டு சார் இவன். இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா மருந்து குடிக்க புடிவாதம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு பாலாடையில் புகட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி எடுத்து என் வாயிலே ஊற்றிடுவான் போல் இருக்கு. யோ எடுத்து குடியா.
யோ யோ
சூப்பர் சார்.
எடுத்துங்க சார்.
நாயுடு, குடியா எடுத்து.
ஏன் சார் இவ்வளோ சோம்பேறியா இருக்கீங்க? இந்தாங்க.
சேஸ்.
சேட்ஸ்.
Cheers sir.
ஓடியா. அதுக்குள்ள கை ஆடுது.
யோ ஊத்தாயா,
இருங்க சார், அவசரப்படாதீங்க.
ஏ எனக்கு தண்ணி வேணாம்.
ஆடிட்டர் சார், உங்களுக்கு வாட்டரு.
நான் சாரோட சேர்ந்துட்டேன், எனக்கும் தண்ணி வேணாம்.
நானும் உங்களுடைய சேர்ந்துடுறேன். ஏன் சார், ஏதாவது புது ரூட்டை பிடிச்சிங்களா என்ன?
எங்க பிரெயின் தான் அப்பப்போ ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிச்சே. டார்ச்சர் பண்ணுற மெத்தடு தான் யோசிக்குது. பட் அதுக்கு தான் வசனம் மாட்டேங்கிறாளே, சைலண்டாக தாங்கிறாளே. வேற என்ன பண்ணலான்னு தோணுச்சா ஒன்றும் தோண மாட்டேங்குது.
சார், உங்களால் முடியாதா சார்? நீங்கள் தான் அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, கிரிமினலாக இருக்கிறதுக்குன்னு ஸ்பெஷல் பிரைன் என்கிட்ட இருக்குதுன்னு.
என்கிட்ட ஸ்பெஷல் கிரிமினல் பிரெயின் இருந்து என்ன பிரயோஜனம்?
ம்.
அவகிட்ட கிரிமினல்களை எப்படி சமாளிக்குதுன்ற ஆன்டி கிரிமினல் பிரெயின் இருக்குதே, அதை வச்சு நான் என்ன பண்ணாலும் சமாளித்து நிற்கிறாளேயாவோ. ஐயோயோ, ஆவோ வீட்டை விட்டு போகலனா ஏன்னு சாக மாட்டான். அந்த கிழவன் சாவலைனா அவன் சுற்றி என் கைக்கு வராது. இப்படி டார்ச்சர் பண்ணுறாளே இவ போகாம. பேசாமல் அவளை போட்டு தள்ளிட வேண்டியதுதான்.
சார்
அட போயா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஷாக் ஷாக் ரியாக்ஷன் கொடுத்துட்டு. அவன் என்ன 100 வயசு வாழணும்னு ஆசைப்படுறாளா? நடுவில் தற்கொலை பண்ணி தானே போனான். தற்கொலை பண்ணிக்க போனவளை காப்பாற்றி உயிரோட வாழ வச்சிருக்கிறாங்க.
இல்லைன்னா செத்துருப்பாள்ல. நம்ம பேசிட்டே இருக்கிற. சாப்பிட்டோம் சாப்பிட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை, சாப்பிட்டோம்.
<laughs> அப்போ பாரதி ஹோகையா தானா சார்?
அது தவிர வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறேன் நாயுடு. நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான்.
தோ.
ஒன்று, பாரதி என் வீட்டை விட்டு அவளாக போகணும். இன்னொன்று, பாரதி இந்த உலகத்தை விட்டே போகணும். வீட்டை விட்டு வெளியே போகிறன்ற சாய்ஸு பாரதி கிட்ட தான் இருக்குது. அவள் அந்த சாய்ஸை யூஸ் பண்ணிட்டு வெளியே போயிட்டான்னா வெல் அண்ட் குட், யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை நான் போக மாட்டேன்னு அவள் அடம் பிடிச்சான்னு வச்சுக்க, அப்போ இந்த உலகத்தை விட்டு அவளை அனுப்புகிற சாய்ஸ் யார்கிட்ட இருக்கு? எங்கிட்ட தான் இருக்கு. நான் அதை யூஸ் பண்ணி அவளை அனுப்பிச்சு தானே ஆகணும். ஸோ எது நடக்குதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் எதுவாக இருந்தாலும் பாரதி போய்தான் ஆகணும், போய்தான் ஆகணும். ஏய் செக்யூரிட்டி, ஏய் செக்யூரிட்டி, டேய் எங்கடா போயிடுற நீ? ஆளே கண்ணில் மாட்ட மாட்டேங்கிற. டேய் கதவு திறடா, இதே லேட்டாக வர்ற.
சார் சார் வணக்கம் சார்.
போட்டேன்னா அப்படியே மூஞ்சிலே ஒன்று. எவ்வளோ நேரமாக கத்திட்டு இருக்கேன் நாங்கள், தொண்டை தண்ணி வத்துறது. எங்கேயா போயிருந்த?
இல்லை சார், சாப்பிட்டுட்டு கை கழுவலான்னு உள்ளே போயிருந்தேன் சார். அந்த நேரம் பார்த்து நீங்கள் வந்துட்டீங்க சார்.
உனக்கு சம்பளம் கொடுக்குறதே அதிகம், இதில் சோறு வேற போடுறா என் பொண்டாட்டி, அவ்வளோ அடிக்கணும். ஆமாம், சிவகாமி தூங்கிட்டலா?
ஆ, எல்லாரும் அப்போவே தூங்கிட்டாங்க சார்.
அப்புறம் ஏன் நீ இவ்வளோ லேட்டாக சாப்பிட்ற நீ?
இல்லை சார், கொஞ்சம் லேட் ஆகட்டும்னு வச்சுருந்து சாப்பிட்டேன் சார்.
ஆ, வச்சிருந்து சாப்பிட்டாரு இவர் அப்படியே.
அதான் சார் லேட்டு.
ஏன் சந்தோஷம் மறுபடியும் வந்துட்டானா?
இல்லை, வரல சார்.
பாரதி போயிட்டாளா?
இல்லை சார், காலையிலேருந்து அவங்க உள்ளே தான் சார் இருக்காங்க.
காலையிலேருந்தே இங்கே தான் இருக்கலாவோ?
ஆமாம் சார்.
ஐயோ, என்னோடய சாய்ஸை கையில் எடுக்க வச்சிட்டே பாரதி. நீயா ஒழுங்காக போயிருந்தேன்னா உன் சாய்ஸ் படி நடந்திருக்கும்.
சார் என்ன சார் யோசிக்கிறீங்க?
இதெல்லாம் விட்டு சொல்லுவாங்களாடா. டேய் வேலையை பாரு, வேலையை பாரு, தூங்காமல் வேலையை பாருடா.
சரி சார்.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் அதை பார்க்குறேன்.
நிசப்தமாக இருக்குது. கொலை பண்ணுறதுக்கு சரியான டைம் இதுதான். ஆமாம், இன்றைக்கி அவளை ஃபினிஷ் பண்ண வேண்டியதான். எல்லாம் தூங்கியிருப்பாங்க. ஆனால் எப்படி கொலை பண்ணுறது? ஆ, கத்தியால் தீர்த்து கட்ட வேண்டியதுதான். அவ புருஷன் நான் கத்தி தூக்கும்போது என் கையிலேருந்து தப்பிச்சிட்டான். ஆனால் இவ தப்பிக்க முடியாது. சரியா?
கத்தியால் குத்தினா அவ கத்தி ஊற கூட்டிட்டாலும் அப்புறம் நம்ம போலீஸில் மாட்டிக்க வேண்டியது தான். ஸோ கத்தி யூஸ் பண்ணுறது நமக்கு டேஞ்சர் தான். கத்தி வேணாம். வேறு என்ன பண்ணலாம்? தலகாணி வச்சு ஒரே அமுக்கு, மூச்சு திணறி உயிரை விட்டுற வேண்டியதான் ஆகும். அதுக்கப்புறம் பாடியை தூக்கி ஃபேனில் தொங்க விட்டால் யாருக்கும் சந்தேகம் வராது, தொறக்கலன்னு இதாகிடும். ஆ.
நடராஜன் ஒரு காரியத்தை கையில் எடுத்தா அது ஃபெயிலியர் ஆகுமா? தொலைஞ்ச பாரதி, இனிமே நீ தாண்டா கிங்கு நடராஜா. ஆ?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.